ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? Few breakfast hit combo தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஆப்பம், முட்டைக்கறி, தேங்காய் பால், இது சூப்பராக இருக்கும். இதை ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் வச்சுக்கலாம் மெனுவை. அப்புறம் பாயில்டு எக், அப்புறம் நேந்திரம்பழம் பொரித்தது, அப்படி நெய்யில் பொரித்து நேந்திரம்பழமும் பாயில்டு எக்கும் சாப்பிட்டாலும் ஃபுல்ஃபில்லிங்காக இருக்கும். அப்புறம் வந்து இந்த குளிர் நேரத்தில் இந்த மினி பரோட்டா காலையில் சுட சுட போட்டு, அதுக்கப்புறம் அதுக்கு வந்து நல்ல மட்டன் எலும்பு சூப்போ அல்லது சிக்கன் எலும்பு சூப்போ வைங்க. அப்புறம் அந்த சூப் வைக்கும்போது இட்லியும் மறக்காமல் அவிச்சிருங்க. ஸோ இட்லி, பரோட்டா, இந்த சூப் அட்டகாசமான காம்பினேஷன். இந்த லூலூவில் வந்து மட்டன் போன் இருக்கான்னு கேட்டேன், நல்லி எலும்பாக கொடுத்துட்டாங்க. வெறும் நாலு திரம் தான். ஸோ அந்த மட்டன் நல்லி எலும்பு சூப்பு, அப்புறம் சிக்கன் போன்ஸ் கிடைக்கும். சிக்கன் போன்ஸ்லேயும் நீங்கள் வந்து இப்படி சூப் வச்சு பரோட்டாவோட இட்லியோட சர்வ் பண்ணால் அட்டகாசமாக இருக்கும். அப்புறம் வந்து பாம்பே ப்ரெட் டோஸ்ட்டும் கார சேமியாவும், அதுவும் நல்ல காம்பினேஷனுங்க. இனிப்புக்கு ப்ரெட் டோஸ்ட் வச்சுக்கலாம். அப்புறம் காரத்துக்கு வந்து இந்த சேமியா, இந்த குளிருக்கு அட்டகாசமான பிரேக்ஃபாஸ்ட்டு. இந்த கோம்போலாம் உங்களுக்கு நிச்சயம் பிடிக்கும். அப்புறம் வந்து இன்னொரு பிரேக்ஃபாஸ்ட்டுங்க, அதுவும் எல்லாருக்குமே பிடிச்சது. புட்டும் கடலைக்கறியும். சிரட்டை புட்டு ஈஸியாக அவிக்கலாம். அப்புறம் வந்து கருப்பு கொண்ட கடலை ஹெல்த்தியாக ஒரு கடலைக்கறி, அப்புறம் அப்பளம், பழம், தேங்காய் பால், இந்த காம்பினேஷனும் நல்லாயிருக்குங்க பிரேக்ஃபாஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி தான் சிம்பிளாக கொஞ்சம் நல்லாவும் இருக்கிற மாதிரி நான் பிரேக்ஃபாஸ்ட் செய்வேன். Thanks for வாட்சிங்.